சிந்திப்போமே ஆயிரத்தி அறுநூற்று தொண்ணூத்தி நான்கு. என் சொற்கு அண்டாது தாயுமானவர் விளக்குகிறார். பிரகாசம் பொருந்திய உயர்ந்த சந்திர மண்டலத்தை தரிசிக்கும்படி மௌன குரு மௌன நிலையில் உபதேசித்தார். அந்த சந்திர மண்டலத்தில் ஓர் அமிர்தம் சுரக்கும். அந்த அமிர்தமானது கற்கண்டோ தேனோ முக்கனி சாரோ அல்லது பாலோ. அந்த அமிர்தத்தின் இனிமை அடியேனது சொற்கு அது எட்டவே எட்டாது. உண்மையில் அந்த அமிர்தம் எப்படிப்பட்டது என்று நான் எவ்வாறு சொல்வேன்? இப்படியாக சிவானுபவம் கேட்டு அறிவதல்ல, அது சுயமாக உணரப்படுவது என்று விளக்குகிறார் தாயுமான சுவாமிகள். பாடலை காணலாமே. கற்கண்டோ தேனோ கனி ரசமோ பாலோ என் சொற்கு அண்டாது ஏது என நான் சொல்வேன். வில் கண்ட வான மதி காண மௌனி மௌனத்து அளித்த தானம் அதில் ஊறும் அமிர்தம் என்று தாயுமான சுவாமிகள் தனது உடல் பொய்யுறவு என்ற பாடல் பகுதியின் ஏழாவது திருப்பாடலில் மிக அழகாக விளக்குகிறார். வாக்கு மனாதீதன் உணர்வோம், ஞானம் பெறுவோம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் தெளிப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.